அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் பேரன்பு உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது அன்புள்ளம் கொண்டவனே. இன்றைக்கு பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது அன்பு வைப்பதை பார்க்கிறோம். கணவன் மனைவியின் மீது, மனைவி கணவன் மீது, இப்படி அன்புகளை பரிமாறிக்கொள்கிற ஒவ்வொரு நிலைகளையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் படைத்த இறைவனாகிய அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் மீது எந்த அளவிற்கு அன்பு வைப்பவனாயிருக்கிறான். தன்னுடைய அடியார்கள் எவ்வளவுதான் பாவங்கள் செய்தாலும் படைத்த இறைவனுக்கு உண்மையாக இல்லாமல் ஹராமான நிகழ்வுகள் எவ்வளவு செய்தாலும் கூட அந்த இறைவன் அந்த அடியான் மீது இரக்கம் கொண்டவனாய் இருக்கிறானே, அது எப்படி? இறைவன் தனக்கே என்று ஒரு பாணியை வைத்திருக்கிறான். கதப ரப்புக்கும் அலா நஃப்ஸிஹிர் ரஹ்மா, உங்களுடைய இறைவன் உங்களுக்கு அருள் புரிவதை தன் மீது கடமையாக்கி இருக்கிறான். தன்னுடைய அடியார்கள் மீது அன்பு புரிவதை, அருள் புரிவதை, இரக்கம் புரிவதை தன் மீது கடமையாக ஆக்கியிருக்கிறான். ஏன் தெரியுமா? தன்னுடைய அடியான் தன்னுடைய வாழ்க்கையில பாவங்கள் செய்து நன்மைகள் குறைவாக செய்து வாழ்கிறானா, அந்த மனிதன் தன் வாழ்க்கையில எப்போ ஏற்பட்ட ஒரு நிலையாவது அவன் தன்னுடைய வாழ்க்கையில் செய்கிற பாவங்களை எல்லாம் விட்டு இறைவனாக இருக்கக்கூடிய என்னை கொஞ்சமாவது நினைத்து பார்ப்பான் அல்லவா என்கிற நம்பிக்கை அந்த இறைவன் மீது இருக்கிறது. அந்த இறைவன் ஆகையினால்தான் மனிதர்கள் மீது அதிகம் அதிகம் அருள் புரியக்கூடியவனாகவே அன்பு செலுத்தக்கூடியவனாகவே இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டுமில்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகான ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இன்னல்லாஹ லம்மா கதல் ஹல்க கதப இன்தஹு ஃபௌக அர்ஷிஹி இன்ன ரஹ்மதி சபகத் கதப். அல்லாஹ் தனது படைப்புகளை படைக்கும் பணியை நிறைவு செய்கிற சமயத்தில் தன்னிடமுள்ள இரு அந்த அர்ஷினுடைய அந்த சிம்மாசனத்திற்கு மேலே என் கருணை என் கோபத்தை முந்திவிட்டது என்று எழுதினானாம்.
என் கருணை என் கோபத்தை முந்திவிட்டது. அப்படின்னு என்ன அர்த்தம்? தன்னுடைய அடியார்கள் செய்கிற எவ்வளவு பாவங்களாக இருந்தாலும் அவர்கள் மீது நான் கோபம் கொள்ள மாட்டேன். ஏனென்று சொன்னால் அந்த அடியான் ஒரு நேரம் திருந்தி, இறைவா உன்னிடம் நான் சரணம் அடைந்து விட்டேன், இறைவா என்னுடைய பாவங்களை நீ மன்னித்து விடு என்று கேட்டுவிட்டால் அந்த நேரத்தில் நான் என்ன செய்ய முடியும்? ஆகையினால நான் என்னுடைய அடியார்கள் மீது அதிகம் அதிகம் அன்பு செலுத்தக்கூடியவனாக இருக்கிறேன். என்னுடைய அடியார்கள் என்னை தொழுவதாக இருக்கட்டும், துஆ செய்வதாக இருக்கட்டும், என்னை வணங்குகிற ஒவ்வொரு சமயத்திலும் இறைவா இறைவா என்று அழைக்கிற பொழுது என்னுடைய அடியார்களுக்கு நான் அன்பை தவிர வேறு என்ன கொடுக்க முடியும்? அன்பை கொடுத்து விட்டால் அதற்கு பின்பு எல்லாமே இலகுவாக கிடைத்துவிடும். இன்றைக்கு உலகத்தில் பார்க்கிறோமா இல்லையா? யாரையாவது நாம் நேசிக்கிறோம் என்று சொன்னால் அது பெற்ற பிள்ளைகளாக இருக்கட்டும், கட்டிய மனைவியாக இருக்கட்டும், யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஒருவரை நாம் நேசிக்க ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் அவங்களுக்கு கேட்காமலேயே அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவராக நாம் நமது நிலைகளை மாற்றிக்கொள்கிறோமோ இல்லையா? அதே போன்று படைத்த இறைவனுக்கு பிடித்த நல்ல அடியார்களாய் வாழ்கிற பொழுது அந்த இறைவன் தன்னுடைய அடியார்களை நேசிக்க ஆரம்பித்து விடுகிறான். என்னுடைய அடியான் எனக்காக வேண்டி தன் வாழ்க்கை இப்படி சீராக வைத்திருக்கிறானே, இது போன்றுதானே இந்த அடியானை நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். என்னுடைய அடியான் பாங்கு சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னால் தன்னுடைய தேவைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு பள்ளியை நோக்கி தொழுகைக்காக வேண்டி வந்து நிற்கிறானே, அதுவும் இமாம் ஜமாஅத்தோடு தக்பீர் தஹ்ரீமாவோடு தொழுகும் வழக்கமுடையவராக இருக்கிறானே என்னுடைய அடியான், அந்த அடியான் மீது இறைவன் அன்பை காட்டுகிறான். ஹராமானவைகள் தன் கண் முன்பு நிறைய காண்கிற, நிறைய தென்படுகிறது. ஆனால் அவைகளின் பக்கம் சென்று விடாமல் என் வாழ்க்கையில இறைவன் ஹராமை விட்டும் நீ ஹலாலான வழியில்தான் வாழ வேண்டும் என்று சொல்லி தந்திருக்கிறானே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்களே, அப்பேற்பட்ட நிலையில ஹராமான வாழ்க்கையை நான் ஏன் வாழணும், ஹலால் மட்டுமே போதுமானது என்று ஹலாலை தேர்வு செய்து கொள்கிறானே, அத்தகைய மனிதனை பார்த்து இறைவன் நேசிக்க ஆரம்பித்து விடுகிறான். என்னுடைய அடியான் இந்த அளவிற்கு பேணுதலோடு வாழ்கிறானா, பொய் பேசாமல், அடுத்தவர் மீது அவதூறு சொல்லாமல், ஒவ்வொரு சமயத்திலும் பேணுதலாக வாழ்கிற அந்த அடியானை அல்லாஹ் கடுமையாக நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்கிற விஷயம் இருக்கிற பொழுது, ஒருவன் பாவம் மட்டுமே செய்து வாழ்கிறான், பாவம் மட்டுமே செய்து வாழ்கிற அந்த அடியான் ஒரு சமயம் இறைவா என்னை மன்னித்து விடு என்று கையேந்தி விட்டால் அந்த இறைவன் தன்னுடைய அடியான் மன்னிப்பு கேட்டு விட்டான், ஆகையினால் அவனுடைய பாவத்தை நான் மன்னித்து விடுகிறேன் என்று இறங்கி வந்து தன்னுடைய அருள் என்கிற அந்த ரஹ்மத்தை தன்னுடைய அடியார்களுக்கு கொடுக்க ஆரம்பித்து விடுகிறான். ஆகையினால் தான் தன்னை பற்றி கதப ரப்புக்கும் அலா நஃப்ஸிஹிர் ரஹ்மா, உங்களுடைய இறைவன் இருக்கிறானே, எந்த இறைவனை ஏற்று நீங்கள் நம்பிக்கை கொண்டு வாழ்கிறீர்களோ அந்த இறைவன் உங்கள் மீது அளவு கடந்து அருள் புரியவனாக, அன்பை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அந்த இறைவனை புரிந்து அந்த இறைவனுக்காக வேண்டி உண்மை இறை விசுவாசிகளாக நீங்கள் வாழுங்கள் என்று தான் இறைவன் விரும்புகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அத்தகைய இறைவனுக்கு பிடித்தமான உண்மையான நல்ல அடியார்களாய் வாழ்வோம். அதற்கு இறைவா நீயே எங்களுக்கு உதவி செய்வாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.